தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தரங்கம்பாடி கடற்கரையில் குவிந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சிறுவர்கள் பட்டாசு வெடித்தும் குதிரை சவாரி செய்தும் உற்சாகமாக கொண்டாடினர். இந்தியாவில் ஓசோன் காற்று அதிகம் வீசும் கடற்கரை நகரமாகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரை விளங்குகிறது. மேலும் கடற்கரையில் 1620ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க டேனிஷ் கோட்டை உள்ளது. தொல்லியல் துறையின் பழங்கால பொருட்கள் அடங்கிய அருங்காட்சியகமாக உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க தரங்கம்பாடி கடற்கரை நகரத்திற்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர், வெளிமாநில மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தரங்கம்பாடி கடற்கரையில் மயிலாடுதுறை மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். டேனிஸ் கோட்டை, அருங்காட்சியகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை குடும்பத்தினருடன் சுற்றி பார்த்தும், கடற்கரை மணலில் குடும்பம் குடும்பமாக அமர்ந்தும், சிறுவர்கள் பட்டாசு வெடித்தும், குதிரை சவாரி செய்தும் உற்சாகமாக விளையாடி மகிழ்ந்தனர். குடும்பத்தினர்கள் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். கடற்கரை முழுவதும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் அப்பகுதி வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.